Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், Genesis chapter 19 verse 4. அவர்கள் படுக்கும் முன்னே சோதோம் பட்டணத்து மனிதராகிய வாலிபர் முதல் கிழவர் மட்டுமுள்ள ஜனங்கள் அனைவரும் நானா திசையிலிருந்து வந்து வீட்டை சூழ்ந்து கொண்டு, யாருடைய வீட்டை சூழ்ந்து கொண்டு? லோத்தையும் அவனுடைய வீட்டையும் சூழ்ந்து கொண்டார்கள். பாருங்கள், சித்தமில்லாத இடத்துல போய் குடியிருந்தால் சித்தமில்லாத போராட்டங்கள் வந்து மாட்டிக்கொள்கிறான். அவன்தான் சோதோம் கொமோரா பட்டணத்தை தெரிந்து கொண்டு அவன்தான் குடியிருக்க போனான். உங்க வாழ்க்கையில நீங்க எங்க ஸ்டெப் எடுத்தாலும் ஆண்டவர் கேட்டு செய்யுங்க. ஆண்டவர் கேட்காம நான் அங்க போய் இருப்பேன், நான் இஷ்டம் போல இருப்பேன்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் இப்படிதான் மாட்டிப்பீங்க. அவன் கண்களுக்கு அது ஒரு பார்க்கிறதற்கு ஒரு ஏதேன் தோட்டம் போல இருந்துச்சு. அது வேதம் சொல்கிறது கர்த்தருடைய தோட்டம் போல இருந்துச்சாம். அவன் நினைத்தான், நானும் என் மனைவியும் 2 குமாரத்திகளும் போனா சந்தோஷமா இருப்போம், அப்படி நீர்வளம் பொருந்தியதா இருக்கிறது என்று சொல்லி போனான். உனக்கு நீர்வளம் பொருந்தியதா இருக்கிறதை கண்டாயே தவிர கர்த்தருடைய சித்தமா என்பதை அறிந்து கொண்டாயா? ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு போனாயா? நீ எங்கே இருந்து ஆசீர்வதிக்கப்பட்டாய்? யாரிடத்திலிருந்து ஆசீர்வதிக்கப்பட்டாய்? நீ எங்கே இருந்து ஆசீர்வதிக்கப்பட்டாய்? ஆபிராமோடு இருந்து ஆசீர்வதிக்கப்பட்டாய். ஆபிராமோடு இருந்தது நிமித்தம் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு உமக்கு மந்தை மேய்ப்பர்களும் உமக்கு வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும் கிடைத்தார்கள். ஆனால் இப்பொழுது எல்லாம் கிடைத்த பின்பு நீயா லோத்து நீங்களாவே ஒரு இடத்தை சூஸ் பண்ணிட்டு சோதோம் கொமோரா பட்டணத்தை தெரிந்து கொண்டு காலெடுத்து வைத்து இப்பொழுது பாருங்கள், பொல்லாத ஜனங்கள் உன் வீட்டை சூழ்ந்து கொண்டு உன் வீட்டுக்கு வந்திருக்கிற புருஷர்களை வெளியே கொண்டு வரும்படிக்கு வலியுறுத்தி கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் சிக்குகிறதற்கு கர்த்தர் காரணம் கிடையாது, நீ தான் காரணம். கர்த்தர் காரணம் கிடையாது, நீங்க தான் காரணம். நீங்க தான் காரணம். நீங்க தான் காரணம் லோத்து, நீங்க தான் காரணம். இன்னைக்கு எந்த பிரச்சனையில ஆண்டு தெரியாம சில ஸ்டெப் எடுத்து மாட்டிட்டு இருக்கீங்க. ஐயோ தெரியாம இந்த இடத்துக்கு வந்துட்டேனே, தெரியாம இங்க ஷிஃப்ட் ஆயிட்டேனே, தெரியாம இந்த இடத்துல குடியிருக்கிறேனே, தெரியாம இந்த இடத்துக்கு மாறி வந்துட்டேனே, நான் தப்பு பண்ணிட்டேனே. ஒருவேளை நீங்க ஆண்டவருக்கு சித்தம் இல்லாத இடத்துல மூவ் ஆகி வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் உங்கள் கையை பிடிச்சி வெளியே கொண்டு வருவாராக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய வாசலை திறந்து புதிய பாதையில கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு வழியை காட்டுவாராக. இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வருவதாக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய பிரயாணத்தை வைத்து வழி இதுவே இதுவே நடவுங்கிற சத்தத்தை கர்த்தர் கேட்க பண்ணுவாராக. சொல்லும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன். Thank you Lord. ஒரு சிலருக்கு கர்த்தர் முகமுகமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறதை காண்பீர்கள். Thank you Lord. பரலோகம் திறக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதற்காய் நன்றி. நிச்சயமா இன்னைக்கு ஒரு சாட்சி சொல்ல போறீங்க. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது. ஆண்டவர் என்னோடு தெளிவாய் பேசினார். ஒரு ஆண்டவரே உங்களை கேட்காம தெரியாம நான் மூவ் பண்ணி வந்துட்டேன், I'm sorry, நான் திரும்ப மறுபடியும் மூவ் ஆகி போற ஆண்டவரே, நான் எங்க இருக்க சித்தம் கொண்டீரோ அங்கேயே நான் இருக்க ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வழி திறக்கும். எங்க இருக்க நீர் சித்தம் கொண்டீரோ அங்கே நான் இருக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லு மகனே, சொல்லுங்க மகளே. நிச்சயமா கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று.
எந்த பொல்லாத ஜனம் சத்துரு உன் வீட்டையும் உன்னையும் சூழ்ந்து நிற்கிறதோ, இன்றைக்கு அந்த பொல்லாத ஜனத்திலிருந்து கைக்கு உங்களை நீங்களாக்கி கர்த்தர் விடுவிக்கிறார். வானம் திறக்கப்படுகிறது. இந்த தீர்க்கதரிசன வார்த்தை நிறைவேறுகிறது. Take this prophetic word. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வியாதி நீங்குது, பலவீனம் மாறுகிறது. Be healed in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. Amen.